அமுதா அவர்கள் நன்றாக சொன்னார்கள். நம்முடைய ஈஸ்வரி அவர்கள் இங்கே வந்த பிறகு பட்டிமன்றத்தில் இந்த தலைப்பை கேட்டுவிட்டு பேச ஆரம்பித்தார்கள். மிக அருமையாக சொன்னார்கள், நன்றாக இருக்கிறது. ஆகவே லட்சக்கணக்கான வாசகர்கள் இருப்பது அரிது. என் அருமை நண்பர் பாலகுமாரன் சொல்லுவார், நான் ஒரு நூலை எழுதிவிட்டால் போதும் எனக்கு ஒரு லட்சம் வாசகர்கள் உருவாக்கி விடுவான் என்று. இரண்டு நூலை எழுதிவிட்டால் போதும் இரண்டு லட்சம் வாசகர்கள் உருவாக்கி விடுவான் என்று. இப்படி வாசகர்கள் வர வேண்டும். எங்களுடைய என்னுடைய குரு உமை கவிஞர் சுரதா அவர்கள் சொல்வார், அவர் நூல் அதிகம் எழுதியது இல்லை, ஒரே ஒரு கவிதை நூல் தேன்மழை, அந்த நூல் இன்று வரை மதிப்பரிப்பு பதிவு போட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று அவர் மறைந்த பல ஆண்டுகள் ஆனாலும் அந்த நூல் வரவேற்கப்பட்டு வாசகர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பார்க்க வேண்டும், திரைப்பட உலகில் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் கூட அந்த திரைப்பட வரலாற்றிலே பாடல்களை பார்க்கின்ற போது, ரசிக்கின்ற போது, பழைய பாடல்களில் படிக்கின்ற போது நிறைய பேர் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய பாடலை கேட்கின்ற போது கேட்டவுடன் மறந்து விடுபவர்களும் இருக்கிறார்கள். அப்போது சொன்னார்கள், குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நீ வர வேண்டும், குடியிருக்க நீ வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும், குமரி பெண்ணின் கைகளிலே காதல் நெஞ்சை தர வேண்டும், காதல் நெஞ்சை தந்துவிட்டு குடியிருக்க நீ வர வேண்டும். இந்த பாடல் அந்த காலத்தில் நிறைய பேர் ரசித்து சுவைத்திருக்கிறார்கள். வாசகர்கள் அதிகமானார்கள், அவர்கள் வாயில் இந்த பாடல் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இன்றைய நிலைமை அப்படி இல்லையே. புதிய படங்களை பார்க்கின்ற போது பாடல்களை பார்க்க போதில்லையே. ஆகவே கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டு ஓடி போகலாமா, ஓடி போய் கல்யாணத்தை பண்ணிக்கலாமா அப்படின்ற பாடல் இருக்கிறது. ஆகவே திரைப்பட வரலாற்றை திருப்பி பார்க்கின்ற பொழுது அங்கே இருந்த வாசகர்கள் இன்று வரை சீர்கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆருடைய பாடல்களும் சிவாஜியுடைய பாடல்களும் இன்று வரை வாசகர்கள் இருக்கிறார்கள், ரசிகர்கள் இருக்கிறார்கள், சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நம்முடைய கோவி நடராஜன் அவர்கள் சொன்னார்கள். எழுத்து நிற்கும், படைப்பாளன் நிற்பான். ஏன்னு சொன்னால் ஒரு எழுத்தாளன் ஒரு கதையை, சிறுகதை எழுதுகின்றவன் சிறுகதை எழுத்தாளன், கட்டுரை எழுதுகின்றவன் கட்டுரை எழுத்தாளன், நாவல் எழுதுகின்றவன் நாவல் எழுத்தாளன், கவிதை எழுதுகின்றவன் கவி எழுத்தாளன். இத்தனை எழுத்தாளர்கள் இருந்தாலும் கூட இத்தனை எழுத்தாளர்கள் இந்த உலகம் புகழ்வதற்கு வாசகர்கள் தேவை. அதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். இங்கே நான் நான்கு மணிகளாக நன்மணிகளாக இங்கே அமர்ந்திருக்கிற இந்த பெண்மணிகளுடைய பெரும் பாடாக சொன்ன வார்த்தைகள் இதுதான். படிக்க வேண்டும்.
என்னதான் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் நூல்களை நீங்கள் வாங்கி விடலாம் படிப்பதற்கு. அந்த நூலை படித்தால்தான் வெற்றி பெற முடியும். அதை போல ஒரு எழுத்தாளன் படைத்தால்தான் அவன் வெற்றி பெற முடியும். படைக்கிற நூல் எழுதப்பட வேண்டும், நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே இந்த வாசகர்கள் படித்து தான் ஆக வேண்டும். அவர்கள் படிக்கின்ற போது, சுவைக்கின்ற போது, ரசிக்கின்ற போது அதை கேட்டு கேட்டு எழுத்தாளன் ஆனந்தப்படுகிறான், ஆனந்த இல்லமாய் தாண்டவமாடுகிறான். ஆகவே வாசகர்கள் இந்த தமிழ் எழுச்சிக்கு காரணம் என்று தீர்ப்பை சொல்லிவிட முடியாது. ஆகவே எழுச்சி வேண்டும் அல்லவா? எழுதுகோல் எழுந்து நிற்க வேண்டும் அல்லவா? பெற்றவன் யார்? ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால்தான் அந்த குழந்தை வெளியே போகிறது, அதை உலகம் பார்க்கிறது. உலகம் பார்த்த பிறகு அந்த குழந்தை பல பேர் பாராட்டுகின்றார்கள், போற்றி கொஞ்சுகிறார்கள். ஆனால் பெற்றெடுப்பது எப்படி, கற்றெடுப்பது எப்படி? இப்படி பார்க்கின்ற போது அறுபத்து மூணு நாயன்மார்கள் எழுதிய அவருடைய வரலாற்றை பாருங்கள். ஆன்மீகத்தின் அடித்தளமே அவர்கள்தான். இறைவன் உண்டென்று சொன்னான், சிவன் இருக்கு என்று சொன்னான், சக்தி உண்டு என்று சொன்னான். அத்தனையும் அவன் எழுதிய எழுத்திலே வாழ்ந்திருக்கிறது. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய அந்த பெரிய புராணத்தை சேக்கிழார் எழுதிய பிறகு, அந்த நூல் வந்த பிறகு இன்று வரையில் அதை படித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆன்மீகவாதிகள். கடவுள் இல்லை என்று சொன்ன தந்தை பெரியார் அவர் எழுதிய அந்த பகுத்தறிவு நூல் பட்டறிவு. பெரியார் எழுதிய நூல் பகுத்தறிவு என்று சொல்ல மாட்டேன், அது பட்டறிவு. அவர் பட்டு பட்டு தெரிய அந்த அறிவு நூல். அந்த நூல் இன்று வரையில் மக்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெரியார் போன்ற அரசியல்வாதிகள் இந்த எழுத்தாளராக வந்தார்கள். எழுத்தால் வந்தால்தான் இந்த சமுதாயத்திலே நின்றார்கள். அண்ணாவும் சரி, கலைஞரும் சரி, எழுத்துலகில் நுழைந்தார்கள், நாடகத்தில் நுழைந்தார்கள். அங்கெல்லாம் அவர்கள் வாசகர்கள் இருந்தார்கள். ஒரு நாடகம் அரங்கேற்றமாக என்று சொன்னால் பார்ப்பதற்கு அங்கே ஒரு நூறு பேர் ரசிகர்கள் இருக்க வேண்டும். ஆகவே உணவு செய்து விடலாம், நல்ல பிரியாணி கூட செய்திடலாம், பிரிஞ்சி கூட செஞ்சிடலாம், எதை வேணாலும் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் செய்கின்ற அந்த உணவை சுவைப்பதற்கு ஆட்கள் வேண்டும். அப்படி சுவைப்பவர்கள் அந்த அரங்கிலிருந்து வெளியேறும்போது, ஆஹா இந்த சாப்பாடு நல்லா இருக்கு என்று சொல்லிவிட்டு போகின்ற போது அதை சமைத்தவன் ஆனந்தப்படுகிறான்.